ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் kathirikaithokku நல்லா காரசாரமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே இதை தொட்டு சாப்பிட்லாம். அதே நேரத்தில் இது ஈஸியாக பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காயில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்வீங்க. ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இந்த kathirikaithokku recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த kathirikaithokku பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வேறு எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ ரெகுலராக அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சூடாக இருக்கிற இந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முள்ளு கத்திரிக்காய் பயன்படுத்தியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கத்திரிக்காய் இருக்கோ அது இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய கத்திரிக்காவாக இருந்தால் அது கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சூடாக இருக்கிற எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் கூட கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் இந்த கத்திரிக்காவை அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தொக்கு பண்ணுறப்போ அதோடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது நல்லா இப்போ ஃப்ரை ஆகட்டும். இப்போ செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இந்த கத்திரிக்காயை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்க அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த எண்ணெயோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் சீரகம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பத்து போல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், பொடியாக கட் பண்ணிவிட்டு. இப்போ இதை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா ஃபைனாக வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூள் தனியாக, மல்லித்தூள், மஞ்சள் தூள் அப்படி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டோம் அப்படின்னா இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும்.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காவை இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடலாம். நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா வற்றி வரும். அடுத்ததாக இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தொக்குக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அளவு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் மறுபடியும் இதை கொதிக்க விடலாம். ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே வந்து லைட்டாக வெளியில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் வந்து ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இதில் வந்து எவ்வளோ கொத்தமல்லி கிடைக்குதோ அவ்வளோ கொத்தமல்லி வந்து இதில் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய kathirikaithokku வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடவுமே சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.